Hi, welcome back. இன்றைக்கி வந்து சொரக்காவும் தட்டைப்பயிரும் சேர்த்து ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி வந்து பண்ணலாம். இது எங்கள் அத்தையோட ஸ்டைல். பிரியாணியை விட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலாவும் அதிகமாக இல்லாமல் ரொம்ப மைல்டாக இருக்கும். அதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சு அதுவும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பாதி அளவுக்கு வந்து வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி 4 தக்காளி வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு 7-8 பேருக்கு சமைக்கிறதுனால வந்து அத்தை வந்து இந்த பெரிய குக்கரில் இவ்வளோ பெருசாக வந்து 2 சுரக்காய் அந்த மாதிரி சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் 2 பேர் 3 பேர் அப்படி சமைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு தக்காளி 2 தக்காளி ஒரு வெங்காயம் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ சுரக்காவை வந்து நல்லா தோல் சீவி கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே ரொம்ப வதங்கணும்லாம் கிடையாது. சும்மா நீங்கள் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அப்படியே வந்து அடுத்தடுத்து எல்லாம் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் இது சும்மா வந்து இந்த பிரிஞ்சியில் வந்து அத்தை சும்மா பக்கத்தில் ஒன்று இருந்துச்சுன்னு எடுத்து போட்டாங்க. அந்த ஸ்பைசஸ்லாம் வந்து பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்குறாங்க. இப்போ அதையும் வந்து ஒரு மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம செடியில் பறித்த புதினா கொத்தமல்லி வந்து கடையில் வாங்கினது தான். புதினா பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இலை வந்து நல்லா நீள நீளமாக இருக்குது. நீங்களும் வந்து வீட்டில் வந்து கிடைக்கிற சின்ன சின்ன தொட்டியிலலாம் வந்து புதினா வச்சிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ வந்து 2 விசில் வச்சு எடுத்துருக்கிற தட்டைப்பயிர் வந்து சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிர் வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை நம்ம லாஸ்ட்டாக இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அப்படின்லாம் கிடையாது, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. சிக்கன் மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அத்தை சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து மசாலாவையும் சேர்த்து நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும், நம்ம அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதில் ஸ்பைசஸும் அதிகமாக இல்லை, மசாலாவும் அதிகமாகவே இல்லை. நல்லா பவுடர் சேர்த்துட்டு சில்லி பவுடர்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா சுரக்காலையும் வந்து காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து எவ்வளோ ரைஸ் எடுத்துருக்கிறீங்களோ இல்லை நார்மலாக நீங்கள் வீட்டில் வைக்கிற ரைஸ்க்கு வந்து எவ்வளோ தண்ணி விடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நார்மல் தண்ணி அளந்து ஊற்றிட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வந்து தட்டைப்பயிறு வேக வச்ச தண்ணி இருந்துச்சு, அதையும் சேர்த்து மெஷர் பண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அது ஊற்றினா டேஸ்ட் வந்து வித்தியாசமாலாம் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அத்தை இது நிறைய டைம் பண்ணுவாங்க, நான் இந்த டைம் தான் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுக்கணுங்கிறக்காக எடுத்தேன். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் ரைஸ்க்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ அது மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க.
விசில்லாம் போனதுக்கப்புறம் எடுத்து ஒரு 3 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு அப்படியே வந்து அத்தை இன்னொரு ஹாட் பேக்கில் வந்து கொட்டி வச்சிட்டாங்க. நல்லா உதிரி உதிரியாக பயங்கர டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்டு எல்லாருமே பிரியாணியை விட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, மைல்டாக இருந்துச்சு. அதுக்கு வந்து அத்தை வந்து தயிர் வெங்காயம் வந்து பண்ணியிருந்தாங்க.